அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைகள் 6 மாதத்திலிருந்து 5 வயதிலுள்ள குழந்தைகளுக்கும், 5 வயதிலிருந்து 15 வயதிலுள்ள குழந்தைகளுக்கும், 15 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கும் ஆதார் கார்டு எடுப்பது எப்படி, ஆதார் கார்டில் அவர்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது 6 மாதத்திற்கு மேல் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் கார்டு எடுப்பது எப்படி அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த குழந்தைகளை நீங்கள் அருகில் இருக்கிற ஆதார் சென்டருக்கு கூட்டிகிட்டு போகணும். அந்த லிஸ்ட்டு நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிறேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஆதார் சென்டர் இருக்குது. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் அந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கலாம். உங்களுடைய குழந்தைகளை 6 மாதத்திற்கு மேல் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளை நீங்கள் சென்டர் கூட்டிகிட்டு போகும்போது அவங்க குழந்தைகளிடமிருந்து டிமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற பெற்றோருடைய ப்ரூஃப் மட்டும்தான் உங்கள்கிட்ட இருந்து வாங்குவாங்க. அதாவது அந்த குழந்தையினுடைய பாதுகாவலர் அல்லது பெற்றோர், பேரண்ட்ஸ் ஆர் கார்டியனோட டிமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது அவங்களுடைய ப்ரூஃப் மட்டும்தான் எடுத்துப்பாங்களே தவிர குழந்தைகளுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லப்படுற கைரேகைகள் அல்லது கண்ணின் கருவிழி, ரெட்டினா போன்ற இன்ஃபர்மேஷன்ஸை எடுத்துக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைகள் வளர் நிலையில் இருக்கனால இந்த குழந்தைகளுடைய வளர்ச்சி ஒவ்வொரு வருடத்திற்கும் மாறுவதால் அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஒரு நிலையாக இருக்காது. எனவே ஆதார் கார்டில் அவங்களுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸை இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. இந்த குழந்தைகள் 5 வயதை கடக்கும் போது தான் இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட் செய்யப்படும். இப்போ நம்ம 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள், 15 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஆதார் கார்டை பற்றி பார்க்கலாம். இந்த 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் இதுவரைக்கும் அவங்களுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸை அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால இந்த குழந்தைகளை நீங்கள் திரும்ப 5 வயதிற்கு மேல் ஆதார் சென்டருக்கு திரும்ப அழைச்சிட்டு போய் அவங்களுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன் சொல்லப்படுற கைரேகைகள் மற்றும் கண்ணின் கருவிழி, ரெட்டினா போன்ற இன்ஃபர்மேஷன்ஸை நீங்கள் அப்டேட் பண்ணணும். இந்த சமயத்தில் உங்களுக்கு பழைய ஆதார் எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்கு 5 வயதிற்கு உள்ளே இருக்கும்போது கொடுத்துருப்பாங்க இல்லையா ஆதார் எண், அந்த ஆதார் எண் தான் திரும்பவும் கொடுக்கப்படும். ஆனால் அவங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட் பண்ணப்பட்டிருக்கும். ஸோ 5 வயதிற்கு மேல் 15 வயதிற்குள் உட்பட்ட குழந்தைகளுக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணணும். இருந்தாலும் அவங்களுடைய வளர்ச்சி மாற்றத்தினால இந்த 5 வயதிலிருந்து 15 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் அவங்களுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். எனவே 15 வயது முடிந்த பிறகு குழந்தைகளை திரும்பவும் ஆதார் சென்டருக்கு அழைத்து சென்று அவங்களுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸை அப்டேட் பண்ண வேண்டியது அவசியம். எனவே 15 வயது முடிந்த குழந்தைகளையும் நீங்கள் திரும்ப ஆதார் சென்டருக்கு கூட்டிகிட்டு போய் அவங்களுடைய பயோமெட்ரிக் இன்ஃபர்மேஷன்ஸை அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த சேவை முற்றிலும் இலவசம்தான். நீங்கள் உங்களுடைய அருகிலுள்ள ஆதார் சென்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுடைய மாவட்டத்தையும் உங்களுடைய ஊரையும் செலக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். உதவிக்கு அரசு உதவி எண் 1947 1947, அதுக்கு கால் பண்ணிங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் ஏஜென்ட் உங்களுக்கு உதவி செய்வாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற அநேக வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.